நேரத்தின் அருமை கருதி இரத்த உறவுகளுக்கும் கொள்கை உறவுகளுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா வேல் சோமசுந்தரம் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு முழுமையான வெற்றி பெற்ற மனிதருடைய வாழ்க்கை. நம்முடைய உலக பொருளியல் மதிப்பீடுகளில் ஒருவர் வாழ்க்கையில் சிறந்தார் அல்லது வெற்றி பெற்றார் என்று சொல்லுவதற்கு சில அடிப்படை இலக்கணங்களை வைத்திருக்கிறோம். அது அவர்களுடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் உயர்ந்திருப்பது, அவர் எண்ணிய எண்ணப்படி அந்த எண்ணத்திற்கு ஏற்ப தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ளுவது, கல்வியால் மேம்பட்ட நிலையில் இருப்பது. இப்படி எந்த விதமான சமூக மதிப்பீட்டை எடுத்துக்கொண்டாலும் அதன் வழியில் ஒரு வெற்றி பெற்ற பரம்பரையை உருவாக்கிய ஒரு பெரும் மனிதன், ஒரு பேரறிஞர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையை படித்தவர் ஐயா வேல் சோமசுந்தரம் அவர்கள். நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள் அந்த பெயர் பட்டியலை படித்து ஒவ்வொருவருடைய பட்டத்தையும் எவ்வளவு நிறுத்தி ரசித்து மகிழ்ந்து, அதாவது இந்த மகிழ்ச்சி என்பது கொஞ்சம் எண்ணி பார்த்தால் தன் பிள்ளைகளை பற்றியதல்ல, நம்முடைய உறவினர்களை பற்றியதல்ல, இந்த கொள்கை வழிபட்ட குடும்பத்தினுடைய வெற்றியை பார்த்து மகிழக்கூடிய ஒரு மகிழ்ச்சி, அதுக்கு இணையே கிடையாது. அந்த பட்டியலை அவர்கள் படித்து ஒவ்வொரு பட்டத்தின் சிறப்பையும் எடுத்து சொன்னார்கள். அந்த பட்டியலை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன அதனுடைய தொடர்ச்சி தானே, ஆசிரியர் ஐயா அவர்களுடைய அந்த சிந்தனையின் தொடர்ச்சி என்ன தோன்றும் என்றால், ஐயா வேல் சோமசுந்தரம் அவர்களுடைய வரலாற்றை எழுதும்போது அவருடைய பெற்றோர் பெயரை சொல்லும் பொழுது அதற்கு பின்னால் கண்டிப்பாக ஜாதி பெயர் இருக்கும். அவருடைய தந்தையின் பெயரை அந்த ஜாதி ஒட்டோடு தான் சொல்லுகிற பழக்கம் இருக்கிறது. அந்த தலைமுறையில் ஜாதியின் பெயர் பெயருக்கு பின்னால் இருக்கும். ஒரு பெரியார் தொண்டர் தன் பெயருக்கு பின்னால் ஜாதியை விட்டொழித்தார். அவர் பரம்பரைக்கு பின்னால் எந்த ஜாதியும் கொடுக்க முடியாத இத்தனை பட்டங்கள் சிறப்பு அடைமொழியை பெருமையை பேசுகின்றன. இப்போ அந்த ஒட்டு தேவையில்லை. அதைவிட சிறந்த ஒரு சிறப்பு அதன் பின்னால் இருக்கிறது. ஐயா அவர்களை பற்றி ஒப்பிடும்போது தந்தை பெரியாரை நினைக்காமல் இருக்க முடியாது என்பதை நம்முடைய பொருளாளர் அவர்கள் குறிப்பிட்டார். வாழ்க்கையில் வசதி, அவருடைய குடும்பம் அவருடைய உழைப்பினால் வசதி வாய்ப்புகளை அடைந்த பிறகும், எல்லோரும் அவரவருடைய கல்வி ஆற்றலால் வளர்ச்சியை பெற்ற பிறகும் அவர் எந்த ஒரு சுகவாசியாக தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. பல பேர் ரிட்டையர்டு லைஃப் அப்படிங்கிறதே இனிமேல் நமக்கு என்ன சார், எல்லாம் பசங்க பார்த்துக்கிறாங்க, நம்ம இருக்கிற வரைக்கும் கம்ஃபர்டபுளாக லக்ஸூரியஸாக சின்ன வயசில் என்னெல்லாம் கிடைக்கலையோ அந்த சுகமெல்லாம் நம்ம அனுபவித்து சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம் என்கிற மனநிலைக்கு வந்து விடுவார்கள். அது இயல்பும் கூட. ஆனால் அவர் இங்கு பெரியார் திடலுக்கு வரும் பொழுது பெரும்பாலும் அவர் பேருந்தில் வந்திருப்பார், அல்லது இங்கே உள்ளே வரும்போது அந்த மஞ்சப்பையோடு நடந்து வரும்போது வயதான காலத்தில் பல நேரங்களில் அந்த சோர்வோடு அவர் நடந்து வரும்போது நமக்கு பார்க்கும்போது போய் பக்கத்தில் பைய வாங்கிக்கலாமா, என்ன சாப்பிட்றீங்களா அப்படி தான் தோணும். அப்படி அவர் ஒரு முறை எப்படி வரீங்க, எப்படி வந்தீங்கன்னா பஸ்ஸில் தான் வந்தேன்னாரு. ஏன் கார் இருக்குல்ல வீட்டில், என்ன அது அவனுங்க கார், எனக்கு எதுக்கு அப்படி. எனக்கு என்ன, ஏன்னா அவர் சொல்கிறத கேட்டால் ஏதோ அவங்களோட சண்டையா, எதுக்கு அப்படி சொல்கிறாரு, அது அவனுங்க காரு, எனக்கு எதுக்கு, நம்மளுக்கு பஸ்ஸு தான் அப்படி. அவர் அப்படி பேசுவதே வியப்பாக இருக்கும். ஏன்னா இந்த மலரிலும் எழுதியிருக்கிறேன், என்னுடைய அண்ணன் மகிழ்நன் அவர்கள் வேலூரில் வேலை பார்த்தார், குடிநீர் வடிகால் துறையில் டுவாட் போர்டில். அப்பொழுதுதான் ஐயாவோடு அவருக்கு நல்ல அறிமுகம், நட்பு. அவர் பேசும்போது அப்படியே நண்பர்கள் பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ நான், அண்ணா அவர் என்ன எவ்வளோ பெரியவர், நீ பாட்டுக்கு இப்படி பேசுகிற அப்படின்னா, அதெல்லாம் இல்லை, அவர் அப்படி தான் பேசுவார். என்ன மகிழ் அப்படின்னு அவர் கூப்பிடுறதே ஏதோ கூட படித்தவரை கூப்பிடுற மாதிரி இருக்கும். அப்படி ஆசிரியரோடு பேசும்போதும் அப்படி பேசுவதை நிறைய முறை பார்த்துருக்குறோம். இப்படி ஒரு இயல்பு மாறாத மனிதராக அவர் இருந்தது. இயக்க தோழர்களுக்கு என்ன ஒரு தேவை என்றாலும் நம்முடைய வழக்கறிஞர் ஐயா தளபதி அவர்கள், அவர் அரசியல் பொறுப்பிலெல்லாம் இருந்து ஆனாலும் இந்த இயக்கத்தோடு உள்ள தொடர்பை எப்படி அவர்கள் வைத்திருக்கிறார்களோ அப்படி நம்முடைய சகோதரர் நெடுமாறன் அவர்கள் யாருக்கு என்ன உடல்நிலை சரியில்லை என்றாலும் உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் இங்கே பார்க்கலாம் அல்லது இன்னாரிடம் அறிமுகப்படுத்துகிறேன் என்று உடனடியாக அவர்களுக்கான மருத்துவ உதவி என்ன வேண்டுமோ அதற்கு வழிகாட்டுவார்கள். இதை தான் ஐயா வேல் சோமசுந்தரம் அவர்கள், நான் சட்டக்கல்லூரியில் படிக்கும்போது நிறைய கூட்டங்களுக்கு சென்று வரும்போது எனக்கு ப்ரெஷர் குறைஞ்சிரும், பலவீனமாகி, அப்போது இந்த சத்து இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஹாஸ்டலில் வேறு இருந்தேன்.
அதனால் அப்படி இருக்கும்போது நீ என்ன, நீ அங்கே தானே உன் ஹாஸ்டல், ஸ்டேடியத்துக்கு எதிரில் தானே, இந்த பக்கம்தான் ஸ்டேடியத்துக்கு இந்த பக்கம்தான் மருமக இருக்காங்க டாக்டரா, நீ போய் பாரு அப்படின்னு தினம் போய் அவங்ககிட்ட ஊசியெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து அப்புறம்தான் சத்து ஏற்றுக்கொண்டு மறுபடியும் பிரச்சாரம் செய்ய தொடங்கினேன். அந்த மாதிரி நீதிமன்றத்திற்கு வருவார். வரும்போது என்னுடைய சீனியர் சேம்பர் ஒரு இடத்துல இருக்கும். அவர் ஒருவரை பார்க்க போகிறார். இங்கே வந்து பார்த்து இதான் உங்கள் சீனியர் ரூமா அப்படின்னு கேட்டு கேன்டீனுக்கு வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் அங்கே காஃபி வாங்கி கொடுத்து அங்கே வந்து இன்னொருத்தரை வர சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னா வழக்கறிஞர் ஜோதி அவர்கள். அவர் ரொம்ப பெரியவர், சீனியர். அவரை பார்த்தா எல்லோரும் பேசுகிறதுக்கே பயப்படுவாங்க, அவ்வளோ கராராக இருப்பார். அவரை வந்து கேன்டீனுக்கு வான்னு சொல்லியிருப்பார். அவர் அங்கே வர்றார். என்ன அங்கே கூட்டிகிட்டு போய் இவரை தெரியுமா? தெரியாது. இவரை தெரியாமல் இருக்கியா நீ ஹைகோர்ட்டில்? அப்படி. நான் இப்போ தான் ஏன் வந்திருக்கேன், எனக்கு எப்படி தெரியும்? அப்புறம் அவருக்கு அறிமுகப்படுத்தி அவர் எவ்வளோ பெரிய வழக்கறிஞர், உனக்கு எதனா வேணா போய் கேளு. இதெல்லாம் யார் யாருக்கு சொல்லுவாங்க யோசிச்சு பாருங்கள். இதை செய்யணும்னு அவருக்கு என்ன, கூட்டத்துக்கு கூப்பிட்டோமா, பேச்சாளராக வந்தாங்களா, சாப்பாடு போட்டோமா, கூட்டம் நல்லா நடந்துச்சா, அதுதான் அவங்க கழக வேலை. ஆனால் அந்த கழகத்தோடு தொடர்புடையவர்களை அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி அக்கறை செலுத்த வேண்டும் என்று வாழ்ந்தவர்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் நமக்கு எந்த ஊருக்கு போனாலும் நம்முடைய துணைத் தலைவர் கவிஞர் ஐயா அவர்கள் வந்து சொல்லுவார், எந்த ஊருக்கு போனாலும் வந்து சொந்தக்காரங்க இருக்காங்க உனக்கு அப்படின்னு. உறவினர்கள் அப்படி இருக்காங்களோ இல்லையோ, எந்த ஊருக்கும் புறப்பட்டு போயிடலாம். கையில் இப்போல்லாம் ஏடிஎம் கார்டு அதில் எதுவும் இல்லாட்டியும் கிளம்பி போயிடலாம். ஏன்னா அங்கே ஒரு பெரியார் தொண்டர் குடும்பம் இருக்கும். எதுவுமே இல்லை. ஒரு நாள் வந்து ஒரு பவானி டேம் இருக்கு இல்லையா, அந்த ஈரோடு பக்கம், அந்த ஊரில் போய் ஒரு இரவு 9 மணிக்கு இறங்குறோம். அங்கே வந்து அந்த பஸ் ஸ்டாண்டே வெறிச்சோன்னு இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. அங்கே ஒரு 2-3 கடை மட்டும்தான் இருக்குது. அங்கே நடக்க வேண்டிய நிகழ்ச்சி வந்து ஒரு இடத்துல ரத்தாயிடுச்சு. சேலம் போகிறதுக்காக வர்றோம், அந்த பேருந்து நிலையத்தில் இறங்குறோம். எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அப்படியே அதிகமாக போச்சு. திரும்பி பஸ்ஸு கிடையாது, விடிய காலையில் தான் பஸ்ஸு. இன்றைக்கி இருக்கிற வசதியெல்லாம் அப்போ இல்லை. அப்போது பஸ்ஸு இல்லை, பஸ் ஸ்டாண்டில் யாருமே இல்லை, நாலே நாலு கடை இருக்குது. அந்த கடை சாத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம திருப்பி இப்போ சேலத்துக்கு போகணும். நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன் கல்லூரியில். ஆனால் அப்போ இவ்வளவு ஆபத்துகள் இல்லை. இருந்தாலும் யோசிச்சு பாருங்கள், ஒரு கல்லூரியில் படிக்கிற பொண்ணை அழைத்து கொண்டு இப்படி வந்து ஒரு ராத்திரி 9 மணிக்கு அப்போ அப்படியே யோசிக்கிறோம். அங்கே பார்க்கும்போது அந்த ஒரு டீ கடை வந்து உதயசூரியன் டீ ஸ்டால்னு போட்டிருந்தது.
சரி பரவாயில்ல அப்படின்னு போய் அங்கே கடை மூட போகிறாங்க. அவங்கள அங்கே இது மாதிரி நாங்கள் வந்திருக்கோன்னு சொன்ன உடனே, அப்படியா பெரியார் கட்சியா, கூட்டத்துக்கு வந்தீங்களா அப்படின்னு கேட்டு அவர்கள் வந்து எங்கள் இருவரையும் தங்க வைத்து, அடுத்த நாள் எங்கள் அம்மாவுக்கு காய்ச்சலாக இருந்ததுனால இன்றைக்கி போகாதீங்க அப்படின்னு சொல்லி மருந்தெல்லாம் கொடுத்து அதற்கு மறுநாள் தான் வந்து சேலத்துக்கு அனுப்புகிறாங்க. அதுதான் வந்து இந்த இயக்கம், இயக்க உணர்வு என்பது உலகம் முழுக்க இப்படியான தொடர்புகளை ஒரு உறுதிப்பாடை எங்களுக்கு கொடுப்பதாக இருக்கிறது. அந்த குடும்பத்தினுடைய ஒரு விரிந்த ஆலமரமாக ஐயா வேல் சோமசுந்தரம் அவர்களுடைய குடும்பம் இந்த மேடையை இவ்வளவு சிறப்பு செய்வது உண்மையிலேயே பெருமை அளிப்பதாக இருக்கிறது. கடைசியாக ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் நான் வைக்க விரும்புகிறேன். ஐயா வேல் சோமசுந்தரம் அவர்கள், அவருடைய தம்பியார் ஐயா அண்ணாமலை அவர்கள், நான் அவர் பக்கத்தில் இருக்கும்போது எங்கள் அப்பா பக்கத்தில் உட்காந்துருக்கிற மாதிரியே நினச்சேன். எங்கள் அப்பா பேரும் அண்ணாமலை தான். அப்படி வந்து அவங்க குடும்ப வழி, அந்த வழியில் வந்து அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் வைத்த பெயர்களையெல்லாம் இங்கே போட்டிருக்காங்க. இந்த மலருடைய கடைசி பக்கம் அந்த குடும்ப மரக்கிளையாக இருக்குது. அதில் வந்து தளபதி, செல்வமணி, கண்ணகி, மணிமேகலை, நெடுமாறன், ராஜராஜன், அசோகன், இது எல்லாமே கொள்கை சார்ந்த பெயர், இலக்கியம் சார்ந்த பெயர், மொழி சார்ந்த பெயர்கள். இப்படியாக ஒரு பேர் வச்சு அது அடுத்த தலைமுறையில் அந்த பெயர்கள் இல்லை, அது மாறி இருக்குது. 1-2 பேர் இருக்குது, ஆனால் நிறைய மாறிடுச்சு. இப்போ திருப்பி பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த தலைமுறையில் வந்து மாறன், தீரன், நிலா, இன்பா இப்படியெல்லாம் மறுபடியும் அந்த பெயர்கள் வந்து துளிர்க்குது. இந்த பெயரில் நம்முடைய இனத்தை, மொழியை, கொள்கையை, முன்னேற்றத்தை அடையாளப்படுத்துகிற அந்த பெயர் வைக்கிற மரபு நம்முடைய குடும்பங்களில் வளரணும். அதுதான் வந்து அவர்கள் மீது நாம் வைக்கிற அன்புக்கு, மரியாதைக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். மத பெயர்களில் மாட்டிக்கொள்ளாமல் மொழி, இலக்கியம், நம்முடைய கொள்கை சார்ந்த பெயர்களை வைத்து கொண்டால் இனி அடுத்த இன்னொரு கூட்டம் நடக்கும்போது அவங்க ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்குவாங்க. உங்கள் பேர் என்ன, இவர் பேர் எப்படி மாறன்னு வந்திருக்கு, அவங்க யார், அவங்க பேர் கவின்னு இருக்குது, இது யார் முல்லைங்கிறாங்க, ஒரு குழந்தைக்கு பேர் புன்னகைன்னு வச்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அறிமுகமே வேண்டாம், அந்த பெயரே அவர்களை இணைத்து விடும். அந்த ஒரு கொள்கை குடும்பத்தை அடுத்த தலைமுறையும் தொடர்வதற்கான ஒரு பணியை ஆற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கொள்கையோடு இணைந்த பெரும் குடும்பத்திற்கும் அறிவு சார்ந்த அதன் விழுதுகளுக்கும் என் நன்றியை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.